رحمن يا رحمن، ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي قرآن. رحمن يا رحمن، ساعدني يا رحمن، يا رحمن، اشرح صدري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது மன்பவுஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. 11ஆம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத்ஸ் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹிஃப்ழ் பிரிவை சேர்ந்த மாணவி ஹனானி மஹ்சூன் மற்றும் நான்காம் தர மாணவி சஹ்லா ஸரூக்.
ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون. خلق الله السماوات والأرض بالحق إن في ذلك لآية للمؤمنين. أتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. صدق الله العظيم.
كتاب الله.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன்.
மேலும் இவ்வுதாரணங்கள் மனிதர்களுக்காக இவற்றை நாம் கூறுகிறோம். சிந்தித்தறியக்கூடிய அறிவுடையவர்களைத் தவிர மற்றொருவரும் இதனை விளங்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் உண்மையை கொண்டு படைத்தான். விசுவாசம் கொண்டோருக்கு நிச்சயமாக இதில் ஓர் அத்தாட்சி இருக்கின்றது. நபியே, குர்ஆனாகிய இவ்வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்பட்டதை நீர் ஓதுவீராக. தொழுகையையும் அல்லாஹ் விதியாக்கியவாறு நிறைவேற்றுவீராக. நிச்சயமாக தொழுகை அதை நிறைவேற்றுபவரை மானக்கேடான செயலிலிருந்தும் மார்க்கத்தில் மறுக்கப்பட்டதிலிருந்தும் தடுக்கும். நிச்சயமாக தொழுகையின் மூலம் அல்லாஹ்வை நினைவு கூறுவது எல்லாவற்றையும் விட மிகவும் பெரிதாகும். இன்னும் நீங்கள் செய்பவைகளை அல்லாஹ் நன்கு அறிகிறான்.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமதான் சிந்தனை வழங்குகிறார் ஐந்தாம் தர மாணவி சஹ்லா ஃபஸ்மி.
معجزة الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. فلنعمل نحن بمنهجه.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، حمدا يليق بشأنه العلي الرفيع، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه صلاة مباركة وسلاما مرضيا. أما بعد. இவ்வழகிய ரமதான் மாதத்தில் ஒரு சிறப்பான ரமதான் சிந்தனையை ஆரம்பிக்க முன் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் அல்பாதி உபிசலாம் பரி உமினல் கிபர் என்ற நபிமொழியாம் பொன்மொழியை அடிப்படையாக கொண்டு சலாம் தெரிவிப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகளில் தொழுகை இரண்டாவது கடமையாகும். ஒரு அடியான் முஸ்லிம் என அடையாளப்படுத்தும் அடையாள சின்னமாகும். இதனால் தான் மாநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குஃபருக்கும் ஈமானுக்கும் இடையிலான வேறுபாட்டை இந்த தொழுகை பிரித்து காட்டுகின்றது என்று. புனிதமிக்க அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், தொழுகையை நிலைநாட்டுங்கள், அதனை விட்ட முஷ்ரிக்களாக ஆகிவிட வேண்டாம் என்று. என்னுடைய இஸ்லாமிய நெஞ்சங்களே, ஒரு அடியான் நாளைய மஹ்ஷருடைய நாளிலே முதலாவது தொழுகையை பற்றிய விசாரிக்கப்படுவான். இந்த தொழுகை சீராகிவிட்டால் அவனுடைய அனைத்து அமல்களும் சீராகிவிடும். அவனுடைய தொழுகை சீர்கட்டுவிட்டால் அவன் அனைத்து அமல்களும் சீர்கட்டுவிடும்.
இந்த உம்மத்திற்கான அனைத்து அமல்களையும் அல்லாஹ் பூமியில் வைத்தே விதியாக்கினான். ஆனால் தொழுகையை மட்டும் விண்ணுலக பயணத்திலேயே விதியாக்கினான். சுப்ஹானல்லாஹ். எவர் இவ்வேதத்தை பற்றி படித்து தொழுகையை கடைபிடித்து வருகின்றார்களோ அத்தகைய நல்லோரின் கூலியை அல்லாஹு தஆலா ஒருபோதும் வீணாக்கவே மாட்டான். என் அன்பான சகோதரிகளே, அல்லாஹ்வின் ஞாபகம் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதனால் தான் தொழுகையை கடமையாக்கினான். எந்த ஒரு அடியானாக இருந்தாலும் அவனுக்கு தொழுகையை விட அனுமதியே இல்லை. நோயாளியாகவோ பிரயாணியாகவோ இருந்தாலும் ஒருவர் நீரை பெறாவிட்டாலும் இஸ்லாம் காட்டித் தந்த வழிமுறையை பேணி அந்த அடிப்படையை தொழுகையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஒரு முஃமின் யுத்த களத்தில் சேர்ந்து கொண்டாலும் கூட அவர் தொழுகையை நிறைவேற்றவே வேண்டும். மனித சமுதாயத்திற்கு தொழுகை உடல், உள, ஆன்மீக அனைத்து நலன்களையும் தருகின்றது. நிச்சயமாக அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளம் நிம்மதியும் அடைகின்றது. அதிகாலையில் கண் விழித்து இரவில் தூங்கும் வரை மனிதன் சுறுசுறுப்பாக இயங்குவதிலும் நேரத்திற்கு பயனளிப்பதிலும் அதே வேளையில் சமூகத்துடன் கலந்து செயல்படுவதிலும் இக்கடமை பெரும் பங்களிப்பு தருகின்றது. ஒரு பிள்ளை 7 வயதாகினால் தொழும்படி ஏவ வேண்டும். அதே பிள்ளை 10 வயதாகியும் தொழவில்லையா என்றால் அவனை அடித்து தொழ வைக்க வேண்டும். அது அனைத்து பெற்றோர் மீதும் கடமையாகும். இந்த ரமதானுடைய மாதத்தில் மாத்திரம் சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை தொழுது வராமல் இறுதி மூச்சு வரைக்கும் தொழுகையை நிறைவேற்றி ஈருலகிலும் வெற்றி பெறுவோமாக என்று பிரார்த்தித்தவளாய் உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالآلام، لا غدا فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبات تبني الصروح.
இதுவரை கேட்டது ரமழான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும் வழங்குகிறார் மூன்றாம் தர மாணவி ஆமிரா நியாஸ்.
الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليك. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا يا رب العالمين.
اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எங்களுடைய ரப்பே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் குற்றங்களையும் தப்பு தவறுகளையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கண்ணியமான பெற்றோர்களுடைய, குடும்பத்தாருடைய, உறவினர்களுடைய எல்லா பாவங்களையும் உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக, அவர்களின் தொழில்களில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் யாரெல்லாம் மண்ணறையில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய கபூரை பிரகாசமாக்குவாயாக, அவருடைய கபூரை விசாலமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆசான்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய மனைவிகள் மற்றும் குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நலவை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஆசான்கள் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு பூரண சுகத்தை அளிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கற்கக்கூடிய இல்மில் பரக்கத் செய்வாயாக, நாங்கள் நல்ல விளக்க சக்தியை தந்திருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய வார்த்தையும் உன்னுடைய நபியுடைய வார்த்தையும் எமது உள்ளங்களில் ஆழமாக பதிய வைப்பாயாக. எங்களில் உள்ளங்கள் குர்ஆனை மௌத்து வரைக்கும் பாதுகாப்பாயாக. நாங்கள் படிக்கக்கூடிய குர்ஆன் மற்றும் ஹதீஸை கொண்டு வாழ்க்கையில் அமல் செய்வதற்குரிய பாக்கியத்தை தந்திருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த மத்ரஸா கியாமத் நாள் வரைக்கும் நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ரஹ்மத்துடைய பகுதியை கடந்திருக்கின்றோம், மக்ஃபிரத்துடைய பகுதியில் நுழைந்திருக்கின்றோம். யா அல்லாஹ், இந்த ரமதானுடைய மாதத்தில் முழுமையான ரஹ்மத்தை தந்து எங்களுக்கு பூரணமான மக்ஃபிரத்தையும் தந்திருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமதானுடைய மாதத்தில் உன்னுடைய மன்னிப்பை இழந்தவர்கள், ரஹ்மத்தை இழந்தவர்களாக, நரக விடுதலை இழந்தவர்களாக, துர்ப்பாக்கியசாலியாக எங்களை ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த மாதத்தில் மன்னித்தாயோ, யாரெல்லாம் நரக விடுதலை செய்தாயோ அவர்களில் எங்களையும் ஒருவராக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸாவிற்கு யாரெல்லாம் எந்த எந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ, இஃப்தார் சஹருக்கு என்று இன்னும் வேறு என்ன உதவி செய்கின்றார்களோ, இன்னும் யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக.
அவர்களின் வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களின் பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் பரக்கத் செய்வாயாக. அவர்கள் பயங்கரமான நோய்களில் இருந்தும் கெட்ட மௌத்தில் இருந்தும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த மத்ரஸாவிற்கு உதவி செய்யப்பட்டு இந்த மத்ரஸாவை உருவாக்கிவிட்டு மண்ணறையில் வாழ்கின்றார்களோ அவர்களின் கபர்களை பிரகாசமாக்குவாயாக. அவர்களுக்கு சுவர்க்கத்தை வாஜிபாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மாதத்தில் நோற்ற நோன்பை இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தொழுத இரவு தொழுகைகளையும் நாங்கள் ஓதிய குர்ஆன் திலாவத்களையும் இஹ்லாசுடன் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. இறுதி முடிவில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் மரணிக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கையை சிறப்பாக்குவாயாக. மௌத்துக்கு பின்னுள்ள எல்லா கட்டங்களையும் இலேசாய் தருவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு நிம்மதி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பையும் ஹிதாயத்தையும் நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களின் மானத்தையும் உரிமையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கிருபையான மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு தங்குமிடமாக தருவாயாக. எங்களுக்கு எல்லா விதமான அதாப்களில் இருந்தும் பாதுகாப்பை, நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் யாரெல்லாம் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பாயாக. ரப்பனா வதகப்பல் துஆ, ரப்பனா வதகப்பல் துஆ. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமழான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விடுகை வருட மாணவி ஆயிஷா அலாவுத்தீன். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷ்ஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷ்ஷேக் இஹ்சான் நவவி.
ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا الهادي الودود فضله ملء الوجود، عفوه خير وجود، فارتجي دوما رضا. ربنا الهادي الودود فضله ملء الوجود، عفوه خير.